Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலை நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அதிமுகவினுடைய உட்கட்சி வாரம் வந்து தொடர்ந்து வந்து நாளுக்கு நாளே வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அந்த கட்சியினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த o panneerselvam அவர்கள் கூட அதிமுக ஒன்று பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைய தினம் கூட edappadi palanisamy அவர்கள் கூட அதிமுக வந்து ஒன்றுபட முடியாது, எப்படி ஓனாயும் வெள்ளாடும் ஒன்றாக முடியுமான்றமான பல்வேறு கருத்துக்களை வச்சிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அதிமுக தலைமையிலான கூட்டணி வந்து வெல்லும்ன்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
நான் தற்சமயம் சென்னைக்கு புறப்பட்டு கொண்டிருக்கிறேன். மனித புனிதவதி நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நாளை காலை சென்னையிலே எங்களுடைய அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கழகத்துடைய பொருளாளர் மாரி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் திட்டத்திற்காக கிளம்பி கொண்டிருக்கிறேன். நீங்கள் இந்த நேரத்திலே இந்த செய்தியை கேட்பது வாயிலாக புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்தநாள் செய்தியாக நான் இந்த பேட்டியின் வாயிலாக அறிவிப்பது என்னவென்றால், edappadi palanisamy அவர்கள் பேசிய பேச்சு என்பது கண்ணாடி மாளிகையிலிருந்து கல்லெறிகிறார், மல்லாக்கா படுத்துக்கொண்டு எச்சில் துப்புகிறார் என்றுதான் நான் சொல்ல முடியும். யார் ஓனாய் யார் வெள்ளாடு என்பதையும் அவர் தெளிவுபடுத்தியிருக்கணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் ஒரு உன்னத நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொதுக்குழுவை கூட்டி எம்ஜிஆரை திமுக கழகம் கட்சியை விட்டு வெளியேற்றிய காரணத்தால் தான் சாதாரணமான தொண்டனுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதற்காக தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட, விளிம்பு நிலை மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அண்ணா திமுக. பாளையங்கோட்டை லூர்தும் வத்தலக்குண்டு ஆறுமுகமும் பூலாவாரி சுகுமாரனும் ரத்தத்தால் உருவானதுதான் அதிமுக கொடி இரட்டை இலை சின்னம். சாதாரண சாமானிய மக்களுடைய விளிம்பு நிலை மக்களுக்காக போராடிய காப்பாற்றிய புரட்சி தலைவர் புரட்சி தலைவரால் கட்டி காக்கப்பட்ட அதிமுகவை குள்ளநரி கூடாரம் ஆக்கிரமித்திருப்பதாக அதிமுக தொண்டர்கள் கருதுகிறார்கள்.
நீங்க எப்படி சொல்றீங்க? அவர் வந்து பார்த்தோம்னா ஓனாயிட்ட இருந்து பாதுகாப்பு வேணும்னு கேட்கிறாரு.
இந்த இடத்துல ஓனாய் யாருன்னு சொல்லணும். edappadi palanisamy ஓனாயா, குள்ளநரியா, தவக்கலையா? ஊர்ந்து செல்லக்கூடிய பிராணியில எந்த பிராணி? தவழ்ந்து செல்லக்கூடிய பிராணி எது? அந்த பிராணி தான் எடப்பாடி.
நீங்க என்னங்க உலகத்திலே வந்து முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க சின்னம்மா, முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க. தமிழுடைய பண்பாடு என்னன்னு கேட்டா உப்பிட்டவரை உப்பிட்டவரை உயிரல்லவோ நினை. உப்பிட்டவருக்கே இந்த நாட்டுல மிகப்பெரிய காமராஜர் இருந்த இடம், ஓமந்தூர் ராமசாமி இருந்த இடம், குமாரசாமி ரெட்டியார் இருந்த இடம், பக்தவச்சலம் இருந்த இடம், ராஜாஜி இருந்த இடம், அண்ணாவும் கலைஞரும் எம்ஜிஆரும் அம்மாவும் இருந்த இடத்துல கொலை வழக்கில் சிறைக்கு சென்ற ஒரு மாட்டு வியாபாரி, மாட்டு வியாபாரி தப்பா சொல்லல, அரசியல் தரகர் இல்லாத அரசியல் மாட்டு தரகரா இருந்தனாலதான் அரசியல் தரகர். இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ஜெயிலுக்கு போறேன்னு தெரிஞ்சிருந்து முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு போனாங்க sasikala சின்னம்மா. அதுக்காக நீ அவங்களை எதுக்குறியா? நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, ஏன் ஒருங்கிணைய கூடாதுன்னு சொல்றதுக்கு எடப்பாடி சரியான காரணம் தொண்டர்களுக்கு நாட்டுக்கு சொல்லுப்பா. நீ தானே தவறுந்து ஊர்ந்து அம்மா மறைவுக்கு பின்னாடி கட்சிக்கு பொதுச் செயலாளர் வரணும்னு சொல்லி சின்னம்மா காலில் விழுந்த மானங்கட்ட நாய் யாரு? நான் கேட்கிறேன். கட்சிக்கு நீ தானே பொதுச் செயலாளர் வரணும்னு சின்னம்மாவை கூப்பிட்டீங்க, இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வரணும்னு நீங்க தானே சொன்னீங்க, முதலமைச்சர் பதவி உங்களுக்கு கொடுத்தாங்கல்ல. இப்ப சின்னம்மா எதுக்கு அண்ணா திமுகவுக்கு வரக்கூடாது, எதுக்கு சேரக்கூடாதுன்ற கருத்தை பகிரங்கமா எடப்பாடி சொல்ல தயாரா? நான் பகிரங்க சவால் விடுறேன் அம்மாவுடைய பிறந்த நாள்ல. அண்ணா திமுக சிதறண்டு போனதுக்கு யார் காரணம் எடப்பாடி சொல்ல தயாரா? அண்ணா திமுக இன்னைக்கு பல கூறுகளாக உடைஞ்சிருக்கிறதுக்கு யார் காரணம் சொல்ல தயாரா? சொல்றதுக்கு துணிவு இருக்கா? முத ஆடிட்டர் குருமூர்த்தி என்ற பாப்பான், அந்த பாப்பான் தான் அண்ணா திமுகவை உடைப்பதற்கு அம்மா மறைவதற்கு மறைவதற்கு பின்னாடி அந்த குருமூர்த்தி என்ற பாப்பான் கொண்டு போய் மோடி கிட்ட விட்டான். வல பக்கம் இடப்பக்கம் இரட்டை மாட்டு வண்டி மாதிரி உங்களை ops eps ரெண்டு வண்டி மாடை கொண்டு போய் விட்டான். பாஜக என்ன சொல்லுதோ அதுக்கு தலையாட்டி தஞ்சாவூர் பொம்மைகளாக நீங்கள் மாறினீங்க. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஒன்றிய அரசை எதிர்த்து என்னென்ன திட்டங்களை எதிர்த்தாங்களோ அந்த திட்டத்துக்கு பூரா உங்க ஊழலை மறைப்பதற்கு கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டை அழகு வச்ச மானங்கட்ட எடப்பாடி இல்லையா? அம்மா இருக்க வரைக்கும் நீட்டு தேர்வு வந்துச்சா? அம்மா இருக்க வரைக்கும் இங்கே ஒன்றிய அரசுடைய திட்டங்கள் ஏதாவது நுழைய முடிஞ்சா?
நீங்க ரெண்டு பேரும் ஓபிஎஸ்க்கு அம்மா சின்னம்மா பதவி கொடுத்தாங்க, முதலமைச்சர் பதவியை எடுத்தாங்க. எடுத்ததுக்கு பொறுமையா இருந்திருக்கலாம், பொறுமையா இல்ல, எதிர்த்தாரு. நீ பதவி கொடுத்தாங்க, நீ எதிர்த்திருக்க. பதவி கொடுத்ததுக்கு உலகத்திலேயே எதிர்த்த ஒரே ஆள் எடப்பாடி தான். இப்ப அண்ணா திமுக நடக்கிற சண்டை என்ன சண்டை எடப்பாடி சொல்ல தயாரா? யார் வெள்ளாடு யார் ஓனாயின்னு சொல்ல தயாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி அண்ணா திமுக ஜெயிக்க? தென் மாவட்டங்கள்ல முழுமையா வந்து பதிமூணு இடங்கள்ல நாடாளுமன்றத்தில் அதிமுக ரெட்டால ரெட்டால என்னைக்கு பிறந்துச்சோ அது வந்து வெற்றி பெற்ற தொகுதிகள்ல டெபாசிட் இழந்திருக்கு. மானங்கட்ட எடப்பாடியை கேட்கிறேன், அதிமுக தோத்துருக்கு, அம்மா காலத்துல அம்மாவே தோத்துருக்காங்க, அது வேற. ஆனா பதிமூணு இடங்கள்ல டெப்பு காலியா இருக்கு. அதுக்கு நீங்க எப்படி நீங்க சரி பண்ண போறீங்க? அதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? உங்களுடைய திட்டம் என்ன? தென் மாவட்டங்கள்ல டிடிவி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்றத்தில் வாங்கின வாக்கு சதவீதத்தையும் அதிமுக வாக்கு வாங்கின சதவீதத்தை எடுத்தா இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கோம். டிடிவி இல்லாம, சின்னம்மா இல்லாம, ஓபிஎஸ் இல்லாம, எங்களை போன்ற அணிகள் இல்லாம நிச்சயமா எழுதி வச்சுக்க எடப்பாடி, இந்த பேட்டி வேற சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ சைமன் சீமானோட சேர்ந்தாலும் சரி, அல்லது விஜயோட சேர்ந்தாலும் சரி, அல்லது இந்த ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வந்தாலும் சரி, திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற நம்ம திமுக அரசு, திமுக கட்சி, தளபதி ஸ்டாலின் தலைமையில் மீண்டும் அவங்க இருநூறு தொகுதி கணக்கு போடுறாங்க. நான் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, மதச்சார்பற்ற கூட்டணி, திராவிட மாடல் அரசு தொடர்வதற்கு மக்கள் வாக்களிக்க தயாரா இருக்காங்க. உங்களுக்கு எதுக்கு வாக்களிக்கணும்? உங்களுக்கு என்ன காரணத்துக்கு வாக்களிக்கணும் எடப்பாடி சொல்லுங்க. அம்மாவால் உருவாக்கப்பட்ட ஆட்சியின் நலத்திட்டங்களை நீங்கள் தொடர்ந்து செய்தீர்களா? லேடியா மோடியான்னு கேட்டாங்களே அம்மா, அது மாதிரி உங்களால கேட்கறதுக்கு தெம்பு இருக்கா, துணிவு இருக்கா? இன்னைக்கு மும்மொழி கொள்கையை கொண்டு வருவேன், இந்தியை திணிப்பேன், இந்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாங்கள் நிதி தர மாட்டேன், ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுக்க மாட்டேன்னு ஒன்றிய அரசு கல்வி அமைச்சர் பேசுறாரு. இதை பிரதான எதிர்கட்சி தலைவர் edappadi palaniswami மக்கள்கிட்ட கொண்டு வந்திருக்கணும்ல. நீ என்ன நினைக்கிற? ரெட்டால அண்ணா திமுக கட்சி இருந்தா வெற்றி பெற முடியுமா?
என்னை போன்ற அமைப்புகள், நம்முடைய புகழேந்தி போன்றவர்கள், நாஞ்சில் சம்பத் போன்றவர்கள், பழனிசாமி இவரை போன்றவர்கள் பல குறுக்களா கிடக்கு அண்ணா திமுக. எப்படி உன்னை நீ வெற்றி பெற முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல? என்ன லாஜிக்ல பேசுற? யார் ஓனாயி நீ? இதே o panneerselvam காலில் விழுந்து sasikala வை சிறைக்கு அனுப்பின உடனே முதலமைச்சர் பதவியை வாங்கிட்டு, அதாவது இவங்கள எப்படி ஆளுன்னு கேட்டா நன்றி மறந்தவர்கள் சொல்லக்கூடாது. ஒரு ஆள் ஒருத்தருக்கு உதவி செஞ்சு இறந்து போயிட்டா அந்த இறந்த கல்லறை காய் முன்பே அந்த கல்லறை இடிக்கக்கூடிய களவாணி பெயர். சின்னம்மா சிறைக்கு அனுப்ப போனோடனே நான் ஆட்சியை பாதுகாப்பேன், கட்சியை பாதுகாப்பேன்னு சொல்லிட்டு போனவர் அடுத்த நிமிஷமே சின்னம்மாவுக்கு துரோகின்னு சொன்ன எடப்பா சசி ஓபிஎஸ் கூட போய் கூட்டணி வச்சு நாலு வருஷம் கொள்ளையடிச்சிட்டு நாலு ஆண்டு கழிச்சு கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளர் நான் ஒருத்தர் தான் பொதுச் செயலாளர், ஒரே ஆள்கிட்ட தான் அதிகாரம் வரணும் கட்சி இருக்கணும். ஒரே ஆள்கிட்ட அதிகாரம் வந்து பிரதான எதிர்கட்சி தலைவரா சட்டமன்றத்துல என்ன நீ வாதாடி இருக்க? சட்டமன்றமே எதிர்கட்சி தலைவர் பேச்சை நடுநடுங்கி போயிருக்கு. கேள்வி கணைகளை தொடுத்தீங்க, மக்கள் மத்தியில போராடுனீங்க. அதிமுக பொதுச் செயலாளர் வந்து இந்த தென் மாவட்டத்தில் ஒரு ஆணழகன் உதயகுமார் இருக்கான் பாருங்க, அவன் சொல்றான் மானங்கட்ட பையன் ஓபிஎஸ் பார்த்து, நான் என் குட்டுநட்டில் ஏ ஓ உதயகுமார் நீ அதிமுக கட்சிக்கு என்னடா பண்ண? நான் ஆரிப்பு உதயகுமாரை கேட்கிறேன், அதிமுகன்ற கட்சிக்கு செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா இவங்க ரெண்டு பேரும் அவனுக்கு வழி விட்டதுனாலதான் பேசுறேன். செல்லூர் ராஜு எனக்கு தெரியும், மதுரையில சைக்கிள்ல எம்ஜிஆர் மன்றங்க அவரு. ராஜன் செல்லப்பா எனக்கு அவரு மாணவர் திமுக இருந்து அண்ணா திமுக நடத்தினாரு. ரெண்டு பேரும் அவனை எதுக்குறதுக்கு சத்து இல்லை. அம்மா கிட்ட இருந்தாங்க, அம்மா கிட்ட இருந்தா போட்டு விட்டுக்கிட்டு இருந்தேன், சகுனியா இருந்தான்னு எழுதி விட்டீங்க. edappadi palaniswamy காலத்துல கூட உங்களால எதிர்கட்சி துணை வாங்க முடியல. என்ன அந்த கட்சிக்கு உதயகுமார் கிழிச்சா? தேனியில அம்மா நின்று வெற்றி பெற்ற இடம், எம்ஜிஆர் நின்று வெற்றி பெற்ற இடம் டெபாசிட் போச்சு. இவன் பொறுப்பாளரா இருந்து ராமநாதபுரத்துல இவன் பொறுப்பாளரா இருந்து தொண்ணூறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்க மானங்கட்ட அண்ணா திமுக. என்ன ஓபிஎஸ் பத்தி என்ன கிழிச்சு போடுவ நீ? ஓ குட்நட்ல விட்டா நீ தாங்குவே நீ? நான் ஓபிஎஸ்க்கு ஆர்வமா பேசுறேன் நினைக்க வேணாம். வேணுமோ பெரிய ஆள் மாதிரி பேசுறேன். இப்படி ஆளை வச்சுக்கிட்டு நீ தென் மாவட்டத்தில் என்ன கிழிச்சு விட்ட தடவை திரும்ப மாவட்டத்தை வெற்றி பெற்று வரான்னு பார்ப்போம். திமுக கள அமைச்சிருச்சு. இன்னைக்கு மேற்கு தொகுதியில அமைச்சர் மூர்த்தி தலைமையில மேற்கு தொகுதியே குறி வச்சாச்சு.
பத்தாயிரம் பேர் தொண்டர்கள் திரண்டான் கடவுளா. திருமங்கலம், திருப்பரங்குன்றம், உசிலம்பட்டி மூணு எடுக்கணும். ஆர் உதயகுமார் டெபாசிட் போவேன் எழுதி வச்சுக்கிறீங்க. இவன் தான் சகுனிக்கெல்லாம் காரணம். அம்மா இறந்த உடனே சசிகலாவை குலதெய்வம்னு சொன்னா, இப்ப edappadi palaniswami ஆண்டவன்றான். அந்த குலதெய்வம் என்னடா ஆச்சு? அம்மா நினைவிடத்துல போய் காலையில போனைய குளிக்காம பல்லு விளக்காம எங்க அம்மா சின்னம்மா எங்க குலதெய்வம், புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது அந்த அம்மாவை குலதெய்வம். இவன் தாங்க உலகத்துல ஒரு எட்டப்பன் வாரிசு இந்த உதயகுமார். இவனை மாதிரி ஆளை கையில வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும்னா எப்படி அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும்? எடப்பாடிக்கு புரிய வேணாமா? அதனால அம்மாவுடைய பிறந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டா, கருத்து வேறுபாடுகள் ஆயிரம் இருக்கலாம். எனக்கு முழுமையான உடன்பாடு டிவி டிடிவி மேல இல்லாம இருக்கலாம், ops மேல இல்லாம இருக்கலாம், அவங்க ஏன் மேல இல்லாம இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு குடையின் கீழ் இணைய வேண்டும். அதிமுக என்ற மிகப்பெரிய திராவிட இயக்கம் தமிழ் மண்ணில் மீண்டும் எழுச்சி பெற வேண்டும். அப்படி என்றால் விட்டு கொடுத்தோர் கெட்டு போவதில்லை. ஓபிஎஸ்க்கு விஷயம் தெரியாம சொல்றாரு இணைவோம் இணைவோம். வேறவ அவர் நினை அவர் தன்னந்தனியாவே போடியில் நின்று வர முடியும். அது மாதிரி உதயகுமாரா வர முடியாது, ops வர முடியும். யாரும் வந்து வர முடியாதெல்லாம் இல்லை. அங்க sasikala இன்னும் பொறுமையா போயிட்டு இருக்காங்க. நம்ம அவங்க அவங்களும் உடைச்சு பேச மாட்டேன்றாங்க. யாரு எடப்பாடி செஞ்ச களவாணித்தனம் என்ன, இவங்களுடைய குட்நட்டு என்ன, அது அவங்களாவது பேசணும். அப்பதான் மக்களுக்கு தெரியும், தொண்டனுக்கு தெரியும். தொண்டனுக்கு இப்ப என்ன சண்டைன்னே தெரியல. எதுக்கு சண்டை போட்டீங்க, எதுக்கு அம்மா இறந்தாங்க, கொள்ளையடிக்க சண்டை போட்டீங்களா, ஊழல் பண்ணீங்களா? உங்களை முதலமைச்சர் ஆக்குனது சின்னம்மா. என்ன முதலமைச்சர் பதவி கொடுத்ததுக்காக அந்த அம்மா எதுக்குறியா? இந்த ஆள் முதலமைச்சர் பதவி எடுத்ததுக்காக எதுக்குறான்? அதனால இந்த சூழ்நிலை எப்படி அமைதுன்னு கேட்டா, அதிமுகவை பொறுத்தளவில் அனைவரும் ஒருங்கிணைந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இப்ப காலம் முடிஞ்சு போச்சு. இப்போ ஒருங்கிணைஞ்சு நீங்க களத்துக்கு கூட வர முடியாது, அப்படி ஒரு சூழல் இப்ப இருக்கு. அதனால அம்மாவுடைய பிறந்த நாளில் நாம் எடுக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டால், பிரிந்து கிடக்கக்கூடிய அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணைந்தால் தான் எதிர்காலத்தில் திமுக போன்று அதிமுகவும் ஒரு சமபலம் உள்ள திராவிட இயக்கமாக வளரும், அதற்கான வாய்ப்பு வரும். ஆகவே எடப்பாடி பேசுவது தற்கொலைக்கு சமமான பேச்சு, உண்மை பேச்சு அல்ல. ஆக அவர் கையில கொடுத்து பார்த்தாச்சு, எதிர்கட்சி தலைவர் வாங்கிட்டாரு, கட்சியின் பொதுச் செயலர் ஆயிட்டாரு. பத்து தோல்வி பதினொன்று பத்து தோல்வி பழனிசாமி இல்ல, ஈரோடோட சேர்த்து பதினோரு தோல்வி பழனிசாமியா போயிட்டாரு. அதனால வாய்ப்பு கொடுத்தாச்சு, வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்த தவறிட்டீங்க. அதனால தலைமை பிறந்து இறங்கணும். இறங்கவில்லை என்றால் அதிமுகவில் பிரிந்து கொடுக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் ஒன்று திரண்டு, செங்கோட்டையன் போன்றவர்கள் வெதும்பி போய் தான் இருக்காங்க. அனைத்து சக்திகளும் ஒன்று திரண்டு அதிமுக எடப்பாடியை தவிர்த்து அதிமுகவை தொண்டர்களால் உருவான அதிமுக வழிநடத்தக்கூடிய சூழ்நிலை வரும் என்பதை அம்மாவுடைய பிறந்த நாளில் சூளுரையாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி சார்.
நன்றி.